என்னடா பண்ணுற?
நான் மருதாணி பிச்சுட்டு இருக்கிறேன்.
மருதாணி பிச்சுட்டு இருக்கிறியா?
அரைக்கலான்னு.
இது என்ன தென்னஞ்செடி ஒன்று இப்படி ஆகி போச்சு?
இதா இது நல்லா கொத்தி பராமரிச்சா வந்துடும்.
ம், பத்தாம் பாரு. இந்த செடி நல்லா இருக்குது. இந்த செடி மாடு மேய்ச்சிருச்சாட்டுங்குது.
நம்ம வெளியில போனதும் மாடுலாம் மேய்ச்சி அப்புறம் அந்த ஜன்னல் உடச்சி விட்டுட்டாங்க.
ம்,
எல்லா வேலையும் பார்க்குறாங்க. எப்படி எப்படி தெரியாது.
வீட்டுக்கிட்ட இல்லைன்னா எல்லாம் உடச்சிட்றாங்க.
ம்.
இது எப்போ வச்ச இந்த மருதாணி?
நான் வச்சது இது சும்மா ஒரு சின்ன குச்சா வச்சேன், அது இப்படி வந்துருச்சு.
ம் ம், அழகாக இருக்குது பாரு.
ஆ இந்த தென்னஞ்செடியை நான் தான் வச்சேன், அதுவும் நான் வச்சேன், இதுவும் வச்சேன்.
உனக்கு மருதாணினா ரொம்ப பிடிக்கும்.
ஆ கோன்ல வைப்பாங்கல்ல, அது கூட அதெல்லாம் எனக்கு டிசைன் வைக்க தெரியாது.
ம், என்ன கோனு?
மருதாணி தெரில
ஐஸ்கிரீம் கோன்னு நினச்சிக்கிட்டேன்.
அந்த பொண்ணு இதெல்லாம் வச்சுட்டு.
ம், மருதாணி செடி எவ்வளோ அதுக்குள்ளே இவ்வளோ பிச்சிட்டியா?
ஆ எனக்கு மட்டும்தான் இன்னும் கொஞ்சமாக பிச்சிட்டு போகலாம். ஐயோ
ம், என்னாச்சு?
அதெல்லாம் குச்சி குச்சியாக பிச்சு போட்டுட்டேன்.
எப்படி பாரு, அடர்த்தியாக வளர்ந்து போச்சு.
பூச்சி போடுறோம் வித்தியாசமாக இது.
ஆ, அடர்த்தியாக வளர்ந்து போச்சு பாரு.
ஆ சும்மா அதை இந்த மாதிரி சின்ன குச்சா வச்சா போதும் வந்துடும் மருதாணி செடி.
ம், மருதாணி வச்சா உடம்பு குளிர்ச்சி.
ம்
ம்,
அது தெரில எனக்கு வைக்கணும்னு.
நீ உனக்கு அழகாக இருக்குதுன்னு கைக்கு அழகாக இருக்குதுன்னு வச்சுக்கிற.
அழகா இருக்குது இல்லை, பிடிக்கும்.
ம், பிடிக்கும்.
ம் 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 வச்சு விட்றியா?
மருதாணி யாருக்கு தான் பிடிக்காது?
நீ வச்சு விட்டா என்ன முடியும்? ஒரு நாளாவது வச்சிருக்கிறியா?
ம் ம்,
வச்சு விட்ருக்கிறியா நீ?
உனக்கு வச்சதில்ல, எனக்கு வேணா நான் வச்சுருக்கிறேன்.
அதான்னு பார்த்தேன், வேற யாருக்கோ வச்சு விட்டியோன்னு நினச்சிக்கிட்டு.
ம், உன்னை தவிர வேறு யாருக்கு நான் வச்சு விட போகிறேன்?
அதான் வச்சு விட்டீன்னா நீ என்கிட்ட எடுக்கணுமே.
சூப்பராக இது பேர் அழகா.
ஆ இது போய் அரைக்கணும் இப்போ.
அரைக்கணுமா?
ம் ம்
அரைச்சி வச்சு கைக்கு காலுக்குமா இப்போ?
ஆ எக்ஸ்ட்ரா இருந்தால் நகத்துக்கு மட்டும் இப்போ காலில்
ம் ம்,
ரெண்டு கை வைக்கணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் ஒரு கைக்கு தான் வைக்கணும்.
இந்த டிசைன் மாரி எதனால வச்சு?
டிசைன்லாம் வைக்க தெரியாது
ம், நகை கண்ணுக்கு மட்டும்தான் வைப்பேன்.
எனக்கு. ஒருத்திக்கோசரம் வைக்கிறதுக்கு ஒரு செடியே வச்சுக்கிட்டேன் பார்த்தியா?
ம், பின்ன ரொம்ப நாள் ஆசை உனக்கு இது, இந்த செடி வைக்கணும்னு.
ம்.
ஆனால் இவ்வளோ
ஆ செடி வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. மருதாணி எங்கே இருந்தாலும் பிச்சுக்குவேன்.
ம், நம்ம வீட்லேயே இப்போ வந்து வளர்ந்துக்குது.
நம்ம வீட்டில் இருக்கணும். இன்னும் ரோஸ் செடி கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், வாங்கி தர மாட்டேங்கிறீங்க.
என்ன ரோஸ் வேணும்?
பன்னீர் ரோஸ் செடி பிச்சாச்சு.
ம்,
இந்தாண்ட பாரு, வல்லாரக்கீரை எவ்வளோ பரவி இருக்கும் அந்தாண்ட ம்
இது வல்லார எனக்கு தெரியாததுனால இது வல்லாருன்னு.
தெரியாதா?
ம்,
அந்தாண்டெல்லாம் பரவி காடே பரவிருச்சு ஃபுல்லும்.
இது சீத்தா செடியா?
ம்
நாம் சாப்பிட்டு போட்டது.
பாரு கத்தாழை செடியா குட்டியா வருது இந்தாண்டியே வேர்ல.
ம், கத்தாழத்தம்
ம்
மலம் சீத்தா செடியும் இருக்குது. இதெல்லாம் நம்ம சாப்பிட்டு போட்டது தானே மாதுளஞ்செடி.
ஆ அழகா இருக்குது பாரு பூ.
ம்,
அந்த ரோஸை பறிச்சுட்டு
எதெல்லாம் அரைச்சிட்டு வந்த? உடனே அரைச்சிட்டு வந்துட்டேன்.
மிக்சியில்.
ஆட மிக்சியில் அரைக்கவே கூடாது இதை.
ஏன்
ஏன்னா உனக்கு தெரியாதா?
இத்தனை நாள் மிக்சியில் தான் அரைச்சிட்டு இருக்கிறேன், புதுசாக சொல்கிறேன் நீ.
புதுசாலாம் சொல்லலை, மிக்சியில் அரைக்கக்கூடாது, தனியாக வேறு கல்லில் அரைக்கணும்.
ம் ம் ஆட்டி தந்தினா பரவாயில்ல.
ஆட்டுக்கல்லில் அரைக்கணும்.
இங்கே எங்கே இருக்குது ஆட்டுக்கல்?
ஒன்று வாங்கணும்.
ஆ எப்போ வாங்குறேன்னு பார்ப்போம்.
ம் இன்றைக்கி வாங்கிடுவோம்.
நிஜமா?
ம்
ஆ
இன்னமும் ஒரு விரலுக்கே தான் வச்சுட்டு இருக்கிறியா?
கொஞ்சம் தடுமாற்றம்.
ஆ
இது வேறு நல்லா அரைக்காத எடுத்துகிட்டு வந்துட்டோங்க.
என்னை நினச்சி வச்சியா?
உன்னை நினச்சா பார்க்கலாம்.
ஆ நல்லா செவக்கிறதுக்கு லாபம், நல்லா செவக்கிறதுக்கு இன்னும் நிறையா போடுவாங்க.
உன்னை நினச்சி தான் வைக்கிறேன். எதுவுமே போடல, பார்க்கலாம். நல்லா செவந்துச்சுன்னா உன் மேலே நிறைய பாசம் இருக்கு இன்னும்.
ம் அப்படி இல்லவே, எருமை சாணி இருக்குதுல்ல, அதெல்லாம் போட்டு அரைக்கணும். ஆமாம், உண்மையாலும் செவந்து போயிடும் எருமை சாணி போட்டா.
போட பைத்தியம். எடுத்து அந்த போட்டு உனக்கு தான் வைக்கணும் இப்போ.
உனக்கு தெரியாதா அதெல்லாம்? எருமை சாணியெல்லாம் போட்டு அரைப்பாங்க, செவக்கும் தானே.
புதுசாக சொல்லுவான் மட்டும். எனக்கு தான் தெரியாது.
தெரியாதா? எனக்கு தெரியும். நாங்களாம் அந்த சாணியெல்லாம் போடுவோம், ஆட்டாம்புழுக்க. ஆ நல்லாவே போடுவோம்.
ஆ வச்சிருக்கிறியா நீ? நீ வச்சுன்னா நான் பார்க்கவே இல்லை.
நான் வைக்கலை, நீ வச்சுக்க.
ஆ நான்லாம் அப்படி வச்சது இல்லைப்பா.
அப்படி எங்கே வச்சுக்கிற? இங்கே என் மேலே வச்சுட்டியா?
இங்கே வச்சா வைக்க முடியாது நான்.
ம்
அதனால நீ வச்சிட்டீங்கன்னா கூட தான் பரவாயில்ல.
அதான் நான் சொன்ன மாதிரி அரைச்சா தான் செவக்கும்.
இப்போ செவக்காதுங்கிறியா?
எருமை சாணி, மாட்டு சாணி, ஆட்டா ஆட்டு புழுக்க இதெல்லாம் போட்டு
பார்க்கலாம். அன்பரசன் அப்படிங்கிற பேர் நினச்சிட்டு. அப்போ மருதாணிலாம் போடக்கூடாது, இதை மட்டும் போட்டு அரைச்சி வச்சா செவந்துடும்.
மருதாணியோட இன்க்ரீடியன்ஸ் இதெல்லாம் செவக்கிறதுக்கு.
சட்னி மாதிரி.
ஆமாம்,
இன்க்ரீடியன்ஸ்.
இன்க்ரீடியன்ஸ். இது என்ன அது நெட்டோடுது நாய்?
பக்கத்து வீட்டு பப்பி.
ம் என்னம்மா அப்படியே தட்டிக்கிட்டே இருக்கிறியா பொழுது நீங்கள்?
இதே நல்லா அரைக்கலல்ல, அதனால ஒட்ட மாட்டேங்குது.
ம் கம் வாங்கிட்டு வந்துட்டா பெவிக்விக்கு ஒட்டிக்கும்.
செவக்குதான் என்ன பார்க்கலாம். ஆ வாங்கிட்டு வா. பேசுகிற மாதிரி பேச்சுவா, வாங்கிட்டு மட்டும் ஒட்டணும்.
உனக்கு தான் ஒட்டுண்டி, நீ தானே ஒட்ட மாட்டேங்குதுண்ணா. நானும் ஒட்ட மாட்டேங்குதுன்னு.
ஆ
ஃபெவிக்விக் கம்மு இல்லை வேறு ஏதோ ஒன்று பசை மாதிரி செஞ்சு கொண்டு வந்து
ஒரே அடியாக ஒட்டிக்கும். வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிக்கிறியா நீ?
பசை கலந்து விட்டுறேன்.
ஆ
ம் சரி, இங்கே செம்பருத்தி இருக்குதுல்ல, அந்த செம்பருத்தி பூ ஒன்று எடுத்து போட்டு அரைக்கலாம்.
இங்கே உனக்கான்ட்டு நீ நீ ஏமா
நிறையா போட்டு அரைக்கலாம் அதில்.
உனக்கும் லாஸ்ட்டாக வச்சு விடுவேன். நீ என்னை நினச்சி வச்ச மாதிரி லைட்டாக ரவுண்டாக நடுவில் மட்டும்.
ம் ம்
அது எவ்வளோ சவுகுதுன்னு பார்க்குறேன்.
சரி.
ஒன்று அதிகம் சவுகுதா, என்னது அதிகம் சவுகுதா? ஆ ஓகேவா?
ம் நான் தான் சொல்கிறேன், அதிகமாக செவக்கணும்னா நான் சொல்கிறதெல்லாம் போடணும்.
அது எங்கடா இருக்குது எருமை சாணி ஆட்டு சாணி எல்லாம்?
வெறும் வெறும் நீ வச்சு மட்டும் வைக்கிறேன்னா சொல்லு. நாங்களாம் இருக்குது மாடு நிறையா.
உனக்கு லாஸ்ட்டாக வைப்போம்ல, அது அதுக்கு எடுத்துட்டு வா.
ம்.
தனியாக போட்டு கலந்து உனக்கு வச்சு விட்ருவேன்.
ம். எனக்கு வச்சு விட்றியா?
ம்.
நீ தானே செவக்கணும் செவக்க செவக்காது செவக்காதுன்ட்டுக்கிற.
செவக்காதுங்கள உன்னை நினச்சி வச்சா செவக்குதான்னு பார்க்கலான்னு.
பார்க்கலாம்.
பார்ப்போமா?
ம். அஞ்சு வரலும் வச்சுட்டு போல.
ஆ, எப்போ வச்ச நீ இப்போ தான் பார்க்குற.
இங்கே உள்ளங்காய் காட்டு, அழகாக காட்டு. இப்படி
அழகாக காமிச்சு கீழே விழுந்து போயிடும்.
சூப்பராக இருக்குது. இப்படி காமிச்சதான்
டேடி
அதுக்கு தான் நான் பசம் வாங்கிட்டு வரேன்னே.
இப்போ தான் வச்சுக்குது, அது போல் அழகாக காட்டு அழகாக காட்டுன்னா.
இப்படி காட்டணும்.
இரு உனக்கு வைக்கிறேன், நீ காட்டுறியா பார்ப்போம்.
ம்.
உனக்கு ஒரு இது வச்சே ஆகணும்.
என்னத்த எதுக்கு வைக்கணும்?
மருதாணி இல்லை கையிலேயேடா. எதுக்கு வைக்கணும்? எதுக்கு வைப்பாங்க?
எனக்கு ஒரு இதுக்கு வச்சு எவ்வளோ
வைத்தியம் உள்ளங்கைக்கு ஒரு ரவுண்ட் வச்சு விட்றேன்னு.
ஆ. ம்.
இந்த மாதிரி வைக்கணும்னா லேட் ஆகும், அது சொன்னேன்.
ஆஹா. சரி சரி, எனக்கு ஒரு இதுக்கு வைக்கணும். எங்கடா பார்த்து தலை கிழிக்க வைப்பாளா? ஏ நரமுடி லைட்டாக இருக்குதுல்ல, அதுக்கு இது வச்சா
ம். லைட்டாக இல்லை, நிறையவே இருக்குது.
தெரியுதா? உள்ளக்குது. இதெல்லாம் வச்சோமா சரியாக போயிடும்.
ம். இது வேறு குட்டி குட்டி ரவுண்டு வேறு வர மாட்டேங்குது.
அது ஒரு இயற்கையாக இருக்கும்.
என்ன இது?
இதுதான் மருதாணி.
ஹேர் கலரிங் பண்ணிட்டுருவோம்.
ம்.
கடையில் போய் காசு கொடுத்து பண்ணவே தேவையில்ல.
மருதாணிக்கு டை அடிக்கவே தேவையில்ல. சரி, மருதாணிக்கு டை அடிக்க தேவையில்லைங்கிறாங்க.
நல்லா பேசுகிற.
தலைமுடிக்கு டை அடிக்க தேவையில்லைங்கிறது அப்படி சொல்கிறேன்.
எப்படி சொல்கிறேன்?
ம்.
மருதாணிக்கு
டை அடிக்க தேவையில்ல அப்படின்னு.
இந்த மருதாணி வச்சா தான் ஒன்று பண்ணும், பசிக்கும், சில்லுன்னு இருக்குமா,
என்ன பண்ணணும்? ஜில்லுன்னு இருக்கும். ஏ ம்
கையை வேறு வேலை செய்ய முடியாதுல்ல அந்த டைம் அது.
ம் ம் ஓ.
அதனால் பசி பசிச்சா என்ன பண்ணணும்?
லெஃப்ட்டு லெஃப்ட்டு கை தானே சாப்பிடணும்.
சரி, பசிச்சா என்ன பண்ணணும்? இப்படியா இருக்காது, யாருமே பதில் சொல்லிட மாட்டாங்களா?
ஆ. பசிச்சா என்ன பண்ணணும்னா சாப்பிடணும்.
சூரியவம்சம் படம் பத்தியா?
பார்க்கல.
பார்க்கலையா? அர்த்தம் தெரியலையே.
ம், நான் பார்க்கவே இல்லை.
தேவி அன்னைக்கு சரத்குமார் ஊட்டி விடுவார்
ம். நீ தேவயானி, நான் சரத்குமார்.
அப்படி நினைக்கிறதுனால லாபம் நினச்சிக்கோ.
ம். இங்கே நல்லா பக்கத்தில் காட்டு.
இரா உழுவ வச்சுட்டுறாதுடா, இப்போ தானே வைக்கவே ஆரம்பிச்சுக்கிறேன்.
நல்லா அழகாக இருக்குது கைக்கு.
அழகாகுதா?
ம்.
என்ன எல்லாம் நல்லா வைக்கிறதெல்லாம் பார்க்கலையாட்டுங்களா, அதனால தான் நான் வைக்கிறதெல்லாம் அழகாகுது அழகாகுதுன்னு ஃபுல்லாக வச்சு வெட்டி உனக்கு ஒரு ரவுண்டு உள்ளங்கையில் வச்சு ஒன்று அந்த கை தோசை மாதிரி.
ம். தோசை மாதிரி. ம்.
அது எதுக்குங்கிற?
எதுக்கு?
உன்னை டெஸ்ட் பண்ணுறேன்.
ம்.
என்னது நீ டெஸ்ட் பண்ணுறல, உன்னை நினச்சி வச்சா சவுக்குமான்னு அந்த மாதிரி.
ம். ம்.
கரெக்டாக இருந்துச்சா?
ம். கரெக்டாக வந்துடுச்சு. நான் சொன்னது மாரி வச்சு தான் செவக்கும். எருமை சாணி கொஞ்சம் வாங்கணுங்கிறேன்.
நீ சொன்ன மாதிரி
அதெல்லாம் வச்சா தான் செவக்கும்.
இந்த ஏரோப்ளேன் வேறு போயே இருக்குது.
ஏன் ஏரோப்ளேன் போனால் ஒன்று என்ன பண்ணுது? மேலே தானே போகுது.
இங்கே ஏர்போர்ட்டு பக்கமாக இருக்குதுங்க, ஓமலூர்கிட்ட கமலாபுரத்தில்.
சத்தம். எங்க? ம் பக்கமாக இருக்குதுன்னு அது நம்ம காட்டுல இது வரப்போகுதுன்னு நினச்சேன்.
அப்படி தான் கனவுல ஹெலிகாப்டர் ஒன்று வர மாதிரி கனவு வந்தேன்.
அப்புறம்
வந்து கீழே வந்து கீழே வந்து உக்காந்துக்கிச்சு.
யார் மேலே?
தெரியல நம்ம காட்டில்.
காட்டில் உக்காந்துச்சா?
ஆ பைலட் ஒருத்தன் ஓடியாந்து எட்டி இறங்கி எகிரி குதிச்சு ஓடியாரான். எப்படிலாம் கனவு வருது பாரு. அது ஹெலிகாப்டர் தான், ஏரோப்ளேன் கிடையாது.
ஆ.
ரெக்க வச்சிருக்கும் மேலே, தலைக்கு மேலே அது.
ம் நாலு பேர் தான் உட்காருவோம்.
ஆமாம்,
புஷ்பா டூ படம் இது பற்றி என்ன?
ஹெலிகாப்டர் கனவாக வருது.
ம் ஒரு கைக்கு எப்படி?
என்ன வச்சுட்டே இல்லையா?
இதோ
ஒட்ட மாட்டேங்குது. பசை வாங்கிட்டு வராங்கன்னா கேட்க மாட்டேங்கிறேன். ம்
அவ்வளோதான், எனக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ உனக்கு அதை காட்டி உடச்சி பிச்சு விடாதுரோ.
உனக்கு காட்டுறேன் நீ எப்படி ஒட்ட வைக்கிறேன்னு.
என்னை காட்டுற சரி, அதான்
ஹோட்டல
அது எதுக்கு இப்படி பண்ற?
ஒட்டுவனா அப்படிங்குது.
ஆ.
இப்போ எனக்கா? உனக்கு வச்சிட்டியா?
எனக்கு வந்து வச்சு முடிச்சாச்சு.
காட்டு, அழகாக இருக்குது இங்கே.
சரி சரி விழுந்துரும். இப்போ உனக்கு ஒரு இது.
ம் எனக்கு ஒரு ரவுண்டு
ஆமாம், ஒரு ரவுண்டு மட்டும்தான் வைக்க முடியும்.
இந்த உள்ளங்கையில்.
ஆமாம், காட்டு.
ம் என்ன இப்படி என்னமோ இப்படி அள்ளி என்னமோ இப்படி திங்கிறதுக்கு வைக்கிற மாதிரி வைக்கிறியே.
இல்லைடா, பெரிய ரவுண்டு ஒரு இல்லை.
பெரிய ரவுண்டாகும்லாம்.
நானும் என்னை நினச்சி பெரிய ரவுண்டுக்கிற.
சரி உன்னைய நினச்சிக்கிறேன்.
ஆ எவ்வளோ சவுக்குதே பார்க்கலாம் உனக்கா எனக்கான்னு.
ம் பார்க்கலாம்.
ஓகே,
எவ்வளோ நேரம் வச்சுட்டு இருக்கணும்?
உனக்கு நீ இப்போ கூட கழுவுறதுன்னா கழுவி விடலாம். எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்த்துட்டு
ம் ம்
வச்சிட்டு இருக்கிறதுனால என்ன பண்ணுது? அத்தை சோடு ரவுண்டு போட்டேன், கால் ரவுண்டு கூட வரல உனக்கு, அவ்வளோ எடுத்துக்குது.
எனக்கு ம்
உன் கையில் ஒட்டிக்கிச்சு வர, என் கையில் தான் ஒட்ட மாட்டேங்குது.
கலர்
ஏன் இருக்கும்?
அதான் பசை வாங்கிட்டு வரேன்.
போதும் போதும், கலாய்ச்சது.
ம் சரி பரவாயில்லையா?
சிரிப்பு வரல.
நீ எவ்வளோ எத்தனாவது படிச்சுக்கிற?
யா ப்ளஸ் டூ.
ம் ஒட்ட மாட்டேங்குதுன்னா இப்போ நான் ஒட்டுறதுக்கு பசை தான் வேணும்.
அதுக்கும் படிச்சுக்கிறதுக்கு என்ன சம்மந்தம்? ஒட்ட வைக்கிறதுலாம் சொல்லி தருவாங்களா ஸ்கூலில்?
அறிவு இல்லை உனக்கு, அதுக்கு தான்.
அறிவு அது தெரிஞ்ச விஷயம்தான்.
ம்
உனக்கு இருக்குதா? ரொம்ப
ஆமாம்
பெரிய தோசையாக வந்துருச்சு.
போதும். இங்கே பாரு, இதுதான் என் டிசைனா. பைத்தியக்காரி ஒட்டுறது காட்டு. இவளுக்கு இவ்வளோ அழகாக வச்சுட்டு
உனக்காக சுற்றி வைக்கிட்டா? சரி காட்டு வைக்கிறேன்.
சுற்றி வைக்க வேணாம், வேணாம் வேணாம் வேணாம்.
ஏ நீ எடுத்துட்டியா?
ம் என்னதை எடுத்துட்டேன்.
காட்டு
ஜி பு பா.
எப்படி இருக்குது?
ம் ஒன் ஒன்றுதே.
இவ்வளோ பாசம் வச்சிருக்கிறேன் நான். இல்லை நீ என் மேலே வச்சிருக்கிற பாசம் என்னது பார்ப்போம்.
ம் இரு எடுக்கிறது காட்டணும்.
ஆ
ம் நல்லா இருக்குதா?
ம்
செவந்துருச்சு. கொஞ்ச நேரத்தில் செவக்குது.
நல்லா என்னது ஒட்டல.
ம் நல்லா எடுத்துகிட்டு நல்லா காட்டு எப்படி இருக்குன்னு.
சரி அப்படி இழுத்து போச்சு கை.
டோப்பா டோப்பா டோப்பாவாக கொடு.
கோவப்பட்ட போவோம்
ம் காட்டுப்ப.
போய் கழுவிட்டு வந்தேன்.
ம்
காட்டு பண்ணா நீ எவ்வளோ நேரம் கழுவிட்டேன் இப்படி வச்சுக்கோ.
பாவ கை கழுவிட்டு வந்துட்டியா? எப்படி இப்படியா?
ம்
வீட்லேயே.
இப்போ காட்டலாமா?
ம்.
யார் அதிகமாக சொன்னீங்க?
ஒன்று தான் அழகாக இருக்குது. ம்.
அப்போ கூட உனக்கு பிடிக்கவே இல்லையாடா கடைசி வரைக்கும்.
இங்கே பாரு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு.
ஆனால் இன்னும் நல்லா செவக்கணும் மாட்டேங்குது.
ம், சூப்பராக இருக்குது.
ஆ?
ம்.
ஒன்று தாட்டம் ஒரே இதுக்கு தான் வச்சிருக்கணும் மாட்டேங்குது.
இங்கே பாரு.
நீ தாண்டா அதிக பச வச்சிருக்கிற.
எனது செவக்குது. ஆமாம், என்னது தான் நம்பாத வந்துருக்குது.
என்னதான் செவந்துக்குது? ஆமா. இல்லை, நான் அப்போ தானே கழுவி இருக்கிறேன், அதனால இப்படி இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா உன்னோட அழகாக செவந்துடும் என்னது.
ம். ஓகே, பாய். அடுத்த வீடியோ.
ம் இது அதுவும் பார்க்கலாம், கட் பண்ணி வை.
ஆ, என்னத்தை பார்க்கலாம்?
ஆ, ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம்.
என்னத்தை பார்க்குற?
ஒன்று தாட்ட செவந்துருக்கு தண்ணி என்னதும்.
ம், ஓகே.